கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஒபதியாவின் புஸ்தகம் ஒன்னாம் வசனம். அந்த அதிகாரத்தில் ஒரே ஒரு அதிகாரம் தான், அதனால் ஒன்னாம் வசனம். ஒபதியாவின் தரிசனம். கர்த்தராகிய ஆண்டவர் ஏதோமை குறித்து சொல்கிறது என்னவென்றால், எழும்புங்கள், அதற்கு விரோதமாக யுத்தம் பண்ண எழும்புவோம் வாருங்கள் என்று அறிவிக்க ஸ்தானாபதி சாதிகளிடத்தில் அனுப்பப்படும் செய்தியை கர்த்தர் சொல்ல கண்டோம் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் வரக்கூடிய ஒரு பதம் எழும்புங்கள், அதற்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை நீங்கள் இங்கே பார்க்க முடியும். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் ஒவ்வொரு தீர்க்கனின் மூலமாகவும் அந்த தீர்க்கர்களுக்கு தர தரிசனங்களை கொடுத்து ஒவ்வொரு மக்களை குறித்தும் ஒவ்வொரு நாட்டை குறித்தும் ஒவ்வொரு தேசத்தை குறித்தும் சில தரிசனங்களை சொல்லியிருக்கிறார். இப்போ ஒபதியாவின் மூலமாக சொல்லக்கூடிய தரிசனம் என்ன? அந்த ஏதோமை குறித்து அவர் சொல்லுகிறார். வாருங்க, அதுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணணும். சில நேரங்களிலே ஆண்டவர் நம்மை யுத்தம் பண்ண அழைக்கிறார். வசனம் சொல்லுகிறது அல்லவா, பிசாசானவன் இன்னும் கொஞ்ச காலம்தான் இருக்குன்னு நினைச்சு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் அவன் என்னதாவது பண்ணணும்னு சொல்லி கொக்கரித்து கொண்டிருக்கிறான். இப்ப நம்ம அவங்களுக்கெல்லாம் அதனாலதான் நீங்க பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். பிசா ஆண்டவர் நம்மை பிசாசுக்கு எதிராக யுத்தம் பண்ணுவதற்காக நம்மை அழைக்கிறார். அங்க வசனம் சொல்லுகிறது பாருங்கள், வாருங்கள் என்று அறிவிக்க ஸ்தானாதிபதி ஜாதிகளிடத்தில் அனுப்பப்படும் செய்தியை கர்த்தர் சொல்ல கேட்டேன். அப்போ அந்த தீர்க்கர்களின் மூலமாக என்ன சொல்லப்படுகிறதோ அதன்படியே அந்த நாட்களிலே ஆண்ட ராஜாக்கள் அதை செயல்படுத்தக்கூடியவர்களாக காணப்பட்டார்கள். ஆண்டவர் சொன்னால் அதன்படி செய்யணும் அப்படிங்கிறது தான். கவனமாக இருப்போம். ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கும் வசனங்களை மட்டுமே நம்ம வந்து மேய்ந்து கொள்வோம். வசனம் கற்றுத்தருகிறபடி வாழ்க்கையை மாற்றிக்கொள்வோம். நல்ல ஆண்டவரே, அந்த நாட்களில் நீ உபதியாவிட்ட பேசினதைப் போல நாங்களும் வேதத்தை வாசிக்கும் பொழுது எங்களோடு பேசி ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையும் நாங்கள் எப்படி எப்படி இருக்கணுங்கிறத கற்றுத்தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆமென்.